உங்கள் மீனவன் இது வரைக்கும் யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. நான் முதல் முதல்ல பண்ண போகிறேன். எனக்குமே இது வந்து நான் சாப்பிட்டது கிடையாது. எனக்கு சாப்பிடணும்னு ரொம்ப நாள் ஆசை. குளிச்சங்குல வந்துக்கிட்டு சங்கு கறி, இந்த சங்குக்குள்ளே வந்து கறி இருக்கும், அதை சமைச்சு சாப்பிடணும். அதிகபட்சம் யானை முழி கறியை சமைச்சு நம்ம வீடியோ போட்டிருப்போம். இதில் சங்கு கறி, பிரியாணி எல்லாமே போட்டிருப்போம். இதில் கறி நிறையா இருக்கும், ரொம்ப பஞ்சாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ஒரு சில பேர் வந்து இந்த கறியை சமைச்சு சாப்பிட்டு சொல்லியிருக்காங்க, சூப்பராக இருக்கும் இந்த கறி அப்படின்னு. நானும் ரொம்ப நாளாக சமைச்சு சாப்பிடணும்னு ஆசை. ஏன்னா இந்த சங்கு நம்ம விற்கும் போது இதுக்குள்ளே கறி இருக்கும், அப்படியே இதை ஏலக்கடை இருக்கும்போது அப்படியே விற்றுருவோம். இதை அவிச்சு கறியை எடுத்துட்டு நம்ம தனியாக கொடுக்குறதுக்கு நமக்கு டைம் இல்லை. அதனால நம்ம அதை பண்ணதே கிடையாது இது வரைக்கும். ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் சரி பண்ணி தான் பார்ப்போம், எப்படி டேஸ்ட்டாக தான் இருக்குன்னு சொல்லி நம்ம சமைச்சு பார்த்துருவோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இந்த சங்கு எடுத்துருக்குறோம். கொஞ்சம் தான் எடுத்திருக்கோம். ஏன்னா கறி கஞ்சி குடிக்கிறக்காண்டி கொஞ்சம் வதக்கி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி. இந்தா இருக்கு பாருங்க, எவ்வளோ சங்கு எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ இந்த சங்கை வந்து நம்ம அவிச்சு இதை கறியை உங்களுக்கு எடுத்து அதை நாங்கள் சமைச்சு காட்ட போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பாருங்கள், சங்குனாலே இதுதான் ஒரிஜினல் சங்கு. உங்களுக்கு சங்கை பற்றி தெரிஞ்சவங்களா இருந்தால் அவங்க இதை பார்த்துட்டு கண்டிப்பாக இதுதான் ஒரிஜினல் சங்கம் நல்லாவே தெரியும். அதுக்கப்புறம் சங்கில் நிறையா வகைகள் இருக்குது. அதெல்லாம் அதுக்கு அடுத்தடுத்து அடுத்து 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 உள்ள ரகம் தான் சங்குகளில் நம்பர் 1 சங்கு இதுதான். இதை விட வசதியான சங்கு எதுன்னு கேட்டால் வலம்புரி சங்கு. அந்த வலம்புரி சங்கை பற்றி நம்ம நிறையா சொல்லியிருப்போம். அது இந்த இடத்துல தேவையில்லை. தண்ணி கொதிச்சிருச்சு. நான் கொதிச்சிருச்சுன்னு சொன்னேன். கொதிக்கிறதுன்னு என்ன தெரியுமா? அப்படியே மொள மொள மொளமன்னு இருக்கு. நான் தான் கொதிக்கிறது, சூடாக இருக்கு, அவ்வளோதான். நானும் மரியாதை கொதிச்சிருச்சுனோ அப்படின்னு பதறி பதறி ஓடி வந்து பண்ணுறேன்.
போட்டு அரை மணி நேரம் ஆச்சு.
தீ பண்ணல கத்தலை. சரி போடுவோம், சங்கை உள்ளே போட்டுருவோம். பாருங்க பத்தலை. பொம்பளைங்க இருக்கிய பண்ணி கொடுக்கணும்ல சங்கு கறி சமைச்சு. இப்போ வந்து நம்ம சங்க சமையலுக்கான ப்ராசஸ் பண்ண போகிறோம். சுடுதானே தண்ணி போட்டுக்குவோம். நல்லா சங்கு உள்ள தூக்கி போட்டாச்சு. இங்கே பாருங்க, ஆவியா பறக்குது. இப்போ வந்து நம்ம அந்த சங்கை எடுத்துருவோம். நல்லா அவிஞ்சிட்டு என்ன இறக்கு மரியாதை எடுப்போம்.
அவிஞ்சு அவிஞ்சிட்டு
இந்த பாருங்க, அப்படி கலர் மாறிட்டு பாருங்க சங்கு கறி. இதை அப்படியே எடுத்துரும்.
யாருமே சாப்பிட மாட்டாங்களா அது?
சாப்பிட்ருக்க பிள்ளைகிட்ட பச்சை பிள்ளைகிட்ட அப்படி தின்றுருக்கீங்க உங்களையெல்லாம்.
அதுவும் சும்மா எண்ணெயில் போட்டு எடுத்தது நல்லா வரணும், இன்னும் நல்லா இருக்கும்.
என்ன மரியாசு, அது இவ்வளோ பெரிய உருவம் தட்டுப்படும்டா இல்லைண்ணா தேடுறாண்டு இந்த பானைக்குல. இப்போ வந்து நம்ம சங்கு கறியை எடுத்துருவோம்.
சரியான சூடாக இருக்கா?
இடுங்காம வந்துட்டா. நம்ம இவ்வளோ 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 கறி இருக்கு, பரவாயில்லையே.
கறி கொஞ்சமாக இருக்கு சங்கில்.
உப்பு போட்டுக்கிறோம்.
உப்பு, அப்புறம் நம்ம சங்கு கறியை போட்டுக்கிறோம். அப்புறம் வந்துக்கிட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூவிக்கிறோம். ஏன்னா சங்குக்கறி அந்த அந்த ஸ்மெல்லெல்லாம் அதான் எடுக்கும். நல்லா போட்டு இதை அலசி எடுத்துக்கிறோம். அப்போ தான் அந்த கல். இப்போ வந்து இதை நம்ம வந்து அறுக்க போகிறோம். அப்படியே நல்லா இருக்கும், கறி பூ மாதிரி இருக்குங்க நல்லா. இப்படியே பார்த்தீங்களா இந்த கறியை பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ இது வந்து இதை அவிஞ்சிட்டு அதனால சும்மா நம்ம பச்சையில் கூட திங்கலாம். சூப்பராக இருக்கும் பச்சையில் தின்னோம்னா. சரி சார், சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். சின்ன பிள்ளைலாம் இருந்துச்சுன்னா எங்கள் சியான்றா பாப்பா இதெல்லாம் இருந்துச்சுன்னா வெட்டும்போதே எப்போ எனக்கு ஒரு பீஸ் எனக்கு ஒரு பீஸ்னு வாங்கிட்டு இருக்கேன். இங்கே வாங்கி அப்படியே சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஒரு கறியிலேயே நமக்கு எத்தனை பீஸ் வந்துருக்கு பார்த்தீங்களா? ஏன்னா இதை வந்து நல்லா இப்படி நம்ம சின்னதாக நறுக்கிடணும். இப்படி சின்னதாக நறுக்குனா தான் நமக்கு செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் சிக்கன் மாதிரி மட்டன் மாதிரி பெரிய பீஸாலாம் இதில் போட முடியாது. பெரிய பீஸாக போட்டோம்னா நமக்கு வந்து அது ஃபுல்லாக மசாலா உள்ளே இறங்காது. மக்களே பாருங்கள், எவ்வளோ அழகாக அதை நறுக்கியாச்சு. நல்லா உருளைக்கிழங்க அப்படியே சின்ன சின்னதாக நறுக்கிற மாதிரி நறுக்கியாச்சு. இதையும் நம்ம அப்பள கழுவுன மாதிரி இன்னொரு ஆட்டை கழுவிக்கிடுவோம். கொஞ்சம் உப்பை போட்டுக்கிடுவோம். அப்புறம் வந்து இதை அப்படியே தட்டிக்கிடுவோம். நல்லா தட்டிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மஞ்சள் பொடியை போட்டுக்கிடுவோம். போட்டிட்டு அப்படியே அப்புறம் ஒரு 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 ஒராசு உரசனம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி திரும்ப ஒரு ஒராசு உரசுவோம். என்னடா லுங்கியை பார்த்தியா? அப்படி அள்ளி சாப்பிட்டோம்னா எப்படி இருக்கும்? கேவலமாக இருக்கும். சமைச்சு தான் சாப்பிடணும். முதல்ல கழுவிக்கிறோம்.
ஆமாம் சமையல் சாப்பிட்றதுக்கு வெயிட்டிங்.
என் போயிட்டீங்க வாயை. இப்போ மறுபடியும் இன்னொரு ஆட்டம் நம்ம கழுவிக்கிறோம்.
பாருங்க, அப்படியே நல்லா கழுவியாச்சு. ஓரளவுக்கு கிட்டத்தட்ட இதை வந்து 4 தடவைக்கு மேலே அலசியாச்சுங்க. முழுசாக இருக்கும்போது ஒரு ஆட்டம் அலசியாச்சு, வெட்டினதுக்கப்புறம் அலசியாச்சு. 4 தடவை கிட்ட சுத்தமாக இதில் உள்ள அந்த சங்குக்கறி அந்த மகிழ்னு சொல்லுவோம், அந்த மகிழே இல்லாமல் அப்படி சுத்தமாக இதாகிடும். ஏன்னா இது மக்களே பாருங்க, நம்ம அடுப்பை பற்ற வைக்க போகிறோம். ஆனால் இவ்வளோ நாள் இந்த அடுப்பு கிச்சனை நம்ம ரெடி பண்ணாத கஷ்டம் இப்போ புரியுது. ஏன்னா உட்காந்து தரையில் உட்காந்து நம்ம சமைக்கணும். ஒரு அடுப்பை பற்ற வைக்கிறதுக்கு நாங்கள் பட்ட பாடு இருக்குது. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்குவோம். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்குவோம், கொஞ்சம் சோம்பு போட்டுக்குவோம். எப்படி போட்டோமா அதெல்லாம் தெரியல. நல்லா அப்படியே பொன்னிறமாக வதங்கி வந்துருச்சு. அப்புறம் வந்து நம்ம அப்படியே தக்காளி வெட்டி வச்ச தக்காளி போட்டுருவோம்.
தண்ணி வச்சு பார்க்க எப்படி இருக்கு?
அப்படியே நல்லா தக்காளியை போட்டாச்சா. பச்சைக்காலாம் போடுவாங்க, பச்சை மிளகாய்.
அதிசயமா இருக்கு எனக்கு.
எப்படி உன் புருஷன் எவ்வளோ அழகாக கிண்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து இப்போ வந்து சங்குக்கறியை வந்து நம்ம தட்டிடணும். பாருங்க, பார்த்தீங்களா, சங்குக்கறியை கட்டியாச்சு. எவ்வளோ கறி வந்திருக்கு பார்த்தீங்களா? கொஞ்சோண்டு சங்கில் எவ்வளோ கறி பார்த்தீங்களா? அப்படியே இது ஒரு ஃபேமிலியே சாப்பிடலாம்.
உப்பு பொடி.
உப்பும் தூள் பொடி தானே. அப்புறம் வந்து நம்ம மசாலா நம்ம தயார் பண்ணுறது வீட்டில். உங்களுக்கு இந்த மசாலா வேணும்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் போட்டுக்கோங்க. சூப்பராக இருக்கும். ஏன்னா நீங்கள் சீ ஃபுட் உணவு என்னதுக்குனாலும் இந்த மசாலா சமைக்கும்போது ஒரு தனி சுவை இருக்கும். கிட்டத்தட்ட நம்ம மீனவர்கள் வந்து பல ஆண்டுகளாக இந்த வண்ணத்தில் தான் மசாலா தயார் பண்ணுறோம். அந்த முறையிலே உங்களுக்கு தயார் பண்ணி கொடுத்துருவோம். இப்போ வந்து நம்ம அப்படியே போட்டு கிண்டிட வேண்டியதான். இது வந்து நம்ம மீன் ஃப்ரை பண்ணுறதுக்காண்டி பயன்படுத்துகிற பொடி.
இந்த பொடி வேணும்னா கான்டாக்ட் நம்பர் கொடுக்கலாம்.
ரெண்டு பொடி வேணும்னாலும் உங்களுக்கு மீனை வந்து நீங்கள் குழம்பு வைக்க போறீங்கன்னாலும் சரி, ஃப்ரை பண்ண போகிறனாலும் சரி, கிரேவி பண்ண போகிறனாலும் சரி, நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு கொடுப்போம். ஆனால் நீங்கள் கிரேவி பண்ண போகிறதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி சங்கு கறி, கனவா கறி, இந்த மாதிரி அதுகளை மட்டும் தான் நம்ம இந்த மாதிரி கிரேவி மாதிரி வைக்க முடியும். ப்ரான், இறாலு, அதுகளை அப்படி பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த ரெண்டு மசாலாயும் மிக்ஸ் பண்ணி நம்ம ரெண்டுலேயும் ஒரு அளவாக ஒன்று போல் போட்டு பண்ணோம்னா தரம் பிரித்து மேய்வான். அதே குழம்பு பொடியை நீங்கள் குழம்பு மட்டும் வச்சா அருமையாக இருக்கும். அப்புறம் வறுப்பீங்க பார்த்தீங்களா மசாலாலாம், அந்த ஃப்ரை பண்ணி நம்ம இருக்குது.
உப்பு மற்ற எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறது தான் நான் இப்போ ஒன்று சாப்பிட்டு வரேன். எல்லாமே கரெக்டாக இருக்குது. பர்ஃபெக்ட்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கியா. இப்போ நம்ம கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருவோம். மூடி வச்சோம்னா கொஞ்சம் தண்ணி விடும். அப்போ நல்லா அது கொஞ்சம் வேகும். நான் தண்ணி எதுவுமே நான் ஊற்றலை, மூடி மட்டும் வைக்கப்போம். அப்போ தட்டை எடுத்துருவோம். அப்பா பிடிச்சிட்டு சூப்பராக அப்படியே சேர்ந்துட்டு. நேற்று கூட இப்படி இல்லை. இப்போ பாருங்களேன், இப்போ ஒரு அப்பளம் எடுத்ததுக்கு இப்போ ஒரு கறி எடுத்தால் அதில் மசாலா எப்படி பிடிச்சிருக்குன்னு பாருங்களேன். அப்படியே அதில் மசாலா பிடிச்சி அந்தோனிக்கு கிரேவி எடுத்து வைப்போம்.
அண்ணன் சமைச்ச தம்பி சாப்பிட்டு டேஸ்ட் சொல்ல போறாங்க.
ஏன்னா நம்ம சமைச்சதை நம்மளே சொல்லக்கூடாது.
போதும் போதும்.
அதனால் அந்தோனி சொல்லிட்டு இவங்க பேக்கிங் பண்ணிக்கிருந்தாங்க, கருவாடு பேக்கிங்கு. அதோடய நம்ம அவங்கள்ட்டே கேட்க போகிறோம்.
அப்பமே தெரியும் எங்கள் அத்தாச்சி சமைச்சா இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. அங்கே ரியாக்ஷன்
ஏய், எப்பவும் ஜெஸ்கிலியும் குறை சொல்லாதீடா.
ஆமா, அதானே.
அவ உங்க எப்படி
குறைதான் சொல்லுவோம்.
அத்தாச்சிரி எதுக்கு இருக்காங்கன்னா கேள்விதான் பண்ணுவோம். நான் பண்ணாத தப்பு.
இப்படிலாம் சும்மாலாம் பாராட்ட முடியாது. என்ன
இப்படிதான் பார்க்க முடியும். அப்ப எங்க அத்தாச்சி சமையல் நாங்க சொன்னோம்.
சொல்லுங்க.
மதினி அதனால என்னது கேலி கிண்டல் தொல்லை.
அதாவது ஒரு காலத்தில் ஒரு கடல் மேலே எவ்வளோ காலமும் நங்கரம் போட்டு தங்கல்ல கிடந்திருக்கோம். ஏதாவது சமைச்சு தானா சமைச்சு தர மாட்டோம், நாங்கள் தான் சமைச்சு கொடுப்போம். ஆனால் இன்னைக்கு அவர் சமைச்சிருக்காரு, செம்ம டேஸ்ட்டாக இருக்கு. நான் சமைச்ச உடனே தெரியும், இது வீட்டில் உள்ள பொம்பளையா இருக்க சமையல் மாதிரி இல்லையே, தாறுமாறான டேஸ்ட்டாக இருக்கு அப்படின்னு சொல்லி யோசித்தேன்.
சட்டியை பார்த்தனே கண்டுபிடிச்சிட்டேன். அங்கிட்டு வெட்டாம இங்கிட்டு பத்தாம இருக்குதுல.
இங்கே பாருங்க, அப்படியே அப்படியே மசாலா தட்டது அப்படியே அல்வா மாதிரி
தட்டுல சோறு விடுங்க.
பூ மாதிரி இருக்கா,
எது சுட்டி பூமாரியா?
என்ன இங்கே பேக்கிங் ஓடி இருக்கா?
மத்தி கருவாடு பாக்ஸு.
இந்த கருவாடு ஆர்டர் பண்ணால் என்ன பண்ணணும்?
நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணணும்.
அது என்னமோ இது கையில் என்னமோ நோட்டு வச்சுருக்கீங்களே, என்ன மேடம்?
ஆர்டர் பண்ணுறவங்கெல்லாம் எழுதி பேர்லாம் எழுதி வச்சு யாருக்குமே மிஸ் ஆகக்கூடாதுன்னு கவனமாக பேக் பண்ணுவோம்.
ஓகே. இங்கிட்ட ஒருத்தர்.
நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
அருமையாக இருக்குது. எப்போவுமே சங்கு கறின்றது எங்களோட ஃபேவரெட்டு. ஏன்னா இந்த சீசனுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு கறி.